மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டன. மதுரை ஆனையூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கிராமத்தின் மையப்பகுதியில் உள்ள மந்தையம்மன் கோவிலுக்கு பதினைந்திற்கும் மேற்பட்ட காளை மாடுகள் கொண்டு வரப்பட்டன. அங்கு அமைக்கப்பட்டிருந்த வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. வாடிவாசலை விட்டு வெளியே வந்த காளைகளை இளைஞர்கள் துரத்திச் சென்று பிடிக்க முயன்றனர். இதனையடுத்து அங்கு வந்த போலீசார் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த அனுமதி மறுத்து போட்டியில் கலந்து கொண்ட நான்கு இளைஞர்களை தங்கள் வாகனத்தில் ஏற்றினர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் காவல்துறை வாகனம் முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மீது வண்ணப் பொடிகளையும் தூவினார்கள். இதனையடுத்து நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் நான்கு இளைஞர்களும் விடுவிக்கப்பட்டனர்.
எங்கள் இப்போ எனக்கு வயசு முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வருஷமும் அதே மாதிரி நடந்துச்சு. நல்லபடியாக ஜல்லிக்கட்டை நல்லபடியாக கொண்டாடினோம். எந்த ஒரு இது இல்லாமல் நல்லபடியாக ஜல்லிக்கட்டை கொண்டா கொண்டாடினா இதை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் இதை வந்து பார்த்து எங்களுக்கு வந்து வருஷ வருஷம் வந்து இது வந்து ஜல்லிக்கட்டு வந்து தடையை மீறி வந்து அந்த பீட்டாவை வந்து ஒழிச்சிட்டு எங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டு த கண்டிப்பாக வந்து பெர்மிஷனோட எங்கள் கிராமத்து சார்பாகவும் என் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் கேட்டுக்கிறேன்.
இதேபோல் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் ஏராளமான காளைகள் பங்கேற்றன. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இதில் கலந்து கொண்டு காளைகளை பிடித்தனர். இந்த போட்டியால் கிராமம் முழுவதும் உற்சாகம் களை கட்டியிருந்தது. சிங்கம்புணரியில் ஆண்டுதோறும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம் என்பதால் பாரம்பரிய முறைப்படி இந்த ஆண்டும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டதாக கிராம மக்கள் தெரிவித்தனர். மதுரை பாலமேட்டில் கோவிலுக்கு அழைத்து செல்லப்பட்ட காளைகளை அதன் உரிமையாளர்கள் திடீரென அவிழ்த்து விட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மாட்டுப் பொங்கல் பூஜைக்காக காளைகளை அதன் உரிமையாளர்கள் கோவிலுக்கு அழைத்து சென்று வழிபாடு நடத்தினார்கள். பின்பு ஊர் எல்லையிலிருந்து ஊர்வலமாக அழைத்து சென்ற காளைகளை வாடிவாசலில் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விட்டனர். அவற்றை சிலர் அடக்க முயன்றனர். முழுமையாக அவர்கள் அந்த காளைகளை அடைக்கும் பணியில் ஈடுபட்டார்கள்.
நீ ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோ ஜல்லி தான்.
ஜல்லிக்கட்டு நடத்தப்படுவதை தடுக்க பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்த நிலையில் காளைகளை அதன் உரிமையாளர்கள் திடீரென அவிழ்த்து விட்டதால் மைதானத்தில் கூடியிருந்தவர்கள் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர்.
அவுத்து விட்றா.
பின்னர் அங்கு கூடியிருந்தவர்களை போலீசார் விரட்டியடித்தனர்.
மேலும் அந்த காளைகளை.
இந்த நிலையில் பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படவில்லை என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஜேந்திர பிதாரி தெரிவித்தார். வழிபாட்டிற்காக மட்டுமே காளைகள் கொண்டு செல்லப்பட்டதாகவும் முறையான ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்த அனுமதிக்கப்படவில்லை என்றும் கூறினார்.
கோவில் மாடு வந்து ஆறு மாடு இருக்குது இந்த ஊரில். அது வருஷ வருஷமாக வருது. லாஸ்ட்டு ரெண்டு வருஷமாக வந்திருக்கு. அதுவே கயிறு கட்டிட்டு கொண்டு வந்து பூஜை பண்ணிவிட்டு கொண்டு போயிருக்காங்க. வாடி வாசலில் எந்த மாடும் வரல. இது வந்து வந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு கயிறு கட்டிட்டு தான் கொண்டு வந்தாங்க. பூஜை பண்ணிட்டாங்க. கொண்டு போகும்போது கொஞ்சம் தவறாக கொஞ்சம் மிஸ்கிரியன்ஸ் வந்து ஏதோ ஒரு மிஸ்கைட் பண்ணி ரிலீஸ் ஒரு ரெண்டு மூணு மாடு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து போலீஸ் வந்து மாடு டேஞ்சரஸாக இருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக அதை அப்படியே கிளியர் பண்ணி சேஸ் பண்ணி கிளியர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி க்ரௌடு கூட கிளியர் பண்ணியிருக்காங்க. அது வந்து எந்த விதமான நம்ம ஆர்கனைஸ்ட் வேல எந்த ஜல்லிக்கட்டு நம்ம அலோவ் பண்ணல.
பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவில்லை என மதுரை மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவும் தெரிவித்துள்ளார். நாளை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள அலங்காநல்லூரில் ஆய்வு மேற்கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
தடைமீறி நடக்கிறதா ஒன்றும் இல்லைம்மா. Adequate and arrangements police officers வச்சிருக்கிறாரு. அதே போல் revenue staff are also on the job. நம்ம வந்து we are ensuring no law and order will be violated. நம்மக்கிட்ட இருக்கிற ரூல்ஸ் அண்ட் லாஸ் எல்லாம் நமக்கு கண்டிப்பாக வயல் வயலேஷன் இல்லாமல் இருக்க மாதிரி பார்த்துட்டே இருக்கிறோம். At the same time there won't be any problem for the public. ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துட்டே
இந்த பாலமேடு திறந்து ஜ- அலங்காநல்லூர்ல என்ன மாதிரியான ப-
சார், நாளைக்கு அலங்காநல்லூர்ல என்ன மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க சார்?
சேம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஆல் ஏரியாஸில் நம்ம போலீஸ் அண்ட் ரெவென்யூ ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அடிக்குவேட் ஸ்ட்ரென்த் இருக்குது. We'll see that no law will be violated, and the same time no problem for the public also.
இல்ல சார், நாளைக்கு வந்து அரசியல் தலைவர்கள் பலர் வந்து அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கிய சி- சினிமா நட்சத்திரங்களும் வந்து கலந்து கொள்றதா இருக்காங்க. தடை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு ஸோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்குமா? யாராவது கைது பண்ணிருக்குமா sir?
No, if there is no such uh, requirement as of now, we'll see the situation. Situation பார்த்துட்டு we'll act accordingly.